ப ரஞ்சித்தின் உண்மை சுயரூபம் வெளியானது. இதற்கு எதற்கு வெள்ளையும் சொள்ளையுமா அலையனும்? கடந்த ஐந்தாம் தேதி நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கேள்விக்குறியாக்கியது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் தலைநகர் அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தேசிய அளவில் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை சந்தி சிரிக்க வைத்தது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வைத்து தலித் இயக்கங்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடுகள் வெடித்து பொது வெளியில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் தந்தை திமுக கட்சியில் இருந்தவராக இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் இரு திராவிட கட்சிகளில் சேராமல் அக்கட்சிகளில் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் மற்றும் உரிமைகள் கிடைக்கவில்லை என்று கூறி பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்தார். அவர் பிற தலித் தலைவர்கள் போன்று திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைத்து இரண்டு மூன்று சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்காக அவர்களிடம் கட்சியையும் கொள்கையையும் அடமானம் வைக்கவில்லை என்ற நேரடி விமர்சனம் thirumavalavan ஐ நோக்கி பிற தலித் இயக்கங்கள் வீசத் தொடங்கின. அப்பொழுது முதல் பூகம்பம் வெடித்தது. ஆம்ஸ்ட்ராங் இறுதி அஞ்சலி கூட்டத்தில் thirumavalavan ப ரஞ்சித்தும் ஒன்றாக நின்றாலும் அதன் பின் இருவரும் தங்களது சுய அரசியல் லாபத்திற்காக செயலாற்றி வருவது தெரிய வருகிறது என்று பேச்சு தலித் இயக்கங்கள் மத்தியில் இருந்து வருகிறது. ஏனென்றால் ஜூலை இருபதாம் தேதி ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி வேண்டி சென்னையில் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு முதல் நாளில் thirumavalavan ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கைகள் தனிப்பட்டதாக இருக்க வேண்டுமே தவிர யாரோடும் இணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கத்தையும் எதிர்நிலையில் வைத்து விசிக அனுப்பியது இல்லை என்று சொல்ல thirumavalavan ப ரஞ்சித் சார்பில் நடத்தப்படும் பேரணியில் விசிக தொண்டர்கள் பங்கேற்க கூடாது என்று சொல்கிறார் என்ற பார்வை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பேரணியில் ப ரஞ்சித் ஆளும் திமுக அரசையும் தலித் எம்எல்ஏ எம்பிக்களையும் கடுமையாக தாக்கி பேசினார். மேலும் நாங்கள் ஒருபோதும் thirumavalavan உக்கு எதிரானவர்கள் அல்ல, அவரை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று கூறியதும் விசிக கட்சியினரை உசுப்பேற்றியது. உடனடியாக விசிக கட்சியிலிருந்து ஆளூர் ஷானவாஸ் மற்றும் புதிதாக இணைந்து துணை பொதுச் செயலாளர் பொறுப்பேற்ற லாட்டரி சீட் அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ அர்ஜுன் உள்ளிட்டோர் தனியார் யூடியூபுகளுக்கு ப ரஞ்சித்தை விமர்சித்து பேட்டி கொடுத்தனர். அப்போது ரஞ்சித் ஆதரவாளர்கள் மற்றும் பிற தலித் செயற்பாட்டாளர்கள் ஒரு தலித் அல்லாத இந்த இருவருக்கு எப்படி ஒரு தலித்தின் வழிகள் புரியும்? இந்த ஆளூர் ஷானவாஸ் வேறு கட்சியில் இருந்தால் இந்த எம்எல்ஏ பதவி அவருக்கு கிடைத்திருக்குமா என்ற காரசார விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் இரு தரப்பும் சண்டை போட்டுக் கொண்டது. இப்படி இருக்க எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போன்று வன்னி அரசு சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் paranjith நம்பகத்தன்மையற்றவர். ரஞ்சித் இயக்கிய மெட்ராஸ் படம் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கும் போது இயக்குனர் கோபி நயினார் கருப்பர் நகரம் என்ற படத்தை எடுத்துக் கொண்டிருந்தார். அவர் மெட்ராஸ் படத்தின் கதை தன்னுடைய கருப்பர் நகரம் படத்தின் கதை போல் இருக்கிறது என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். அப்போது பா ரஞ்சித் என்னிடம்தான் வந்து அந்த பஞ்சாயத்தை முடிக்கச் சொன்னார். நான் கோபி நயினார் மற்றும் அவரது தயாரிப்பாளரிடம் மெட்ராஸ் படம் வெளியீட்டுக்கு தயாராகிவிட்டது, ஆகையால் நீங்கள் வழக்கை வாபஸ் பெறுங்கள் என்று அவரிடம் வற்புறுத்தி சம்மதிக்க வைத்தேன். அதற்கு ஒரு ரூபாய் பணம் கூட மெட்ராஸ் படத்தை தயாரித்த ஞானவேல் ராஜா தரப்பிலிருந்து வழங்கப்படவில்லை. இப்படி பிரச்சனைகளை மீறி மெட்ராஸ் படம் வெளிவந்த பிறகு என்னை படம் பார்க்க ரஞ்சித் அழைக்கவில்லை. அதன் பிறகு மறந்தே விட்டார். எத்தனையோ தலைவர்கள், சினிமா இயக்குநர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்திற்கு வந்து thirumavalavan ஐ பார்த்துவிட்டு செல்கின்றனர். ஆனால் ஒரு தடவை கூட ரஞ்சித் thirumavalavan ஐ கட்சி அலுவலகத்திற்கு வந்து பார்த்தது கிடையாது. பிறந்த நாள் நிகழ்வுக்கு வந்து வாழ்த்து சொன்னதும் கிடையாது. சீனியர் தலைவரை நீங்கள் என்னவாக மதிக்கிறீர்கள்? ரஞ்சித் சொல்கிறார், நாங்கள் thirumavalavan ஐ கைவிட மாட்டோம் என்று. எப்படி எங்கள் தலைவரை பார்த்து சொல்லலாம்? அதேபோல் இந்த பேரணிக்கும் எங்களை நேரில் வந்து அவர் அழைக்கவில்லை. நாங்கள் வரமாட்டோம் என்று தெரிந்தே இந்த பேரணியை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இது ஒரு தோல்வி பேரணி என்று பேசியுள்ளார். வன்னியரசு இந்த பேட்டி அளிப்பதற்கு முன்பாகவே மெட்ராஸ் திரைப்படம் வெளிவந்த முதலே ரஞ்சித் மீது இந்த குற்றச்சாட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருந்து வந்தது. ஆனால் அதை சம்பந்தப்பட்ட யாரும் பேசவில்லை. முதன்முறையாக வன்னியரசு இதை பேசியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் தலித் அரசியல் சாயத்தை ரஞ்சித் பூசிக்கொண்டாலும் அவர் தன்னை நேர்மையான மனிதன் என்று தொடர்ந்து காட்டி வருகிறார். ஆனால் வன்னியரசு கூறிய கருத்துக்கு பா ரஞ்சித் விளக்கம் அளிக்க வேண்டும். விளக்கம் அளிக்காமல் போனால் வன்னியரசு சொன்னது உண்மையாகிவிடும். அது உண்மையானால் எதற்கு இந்த நேர்மை வேடம் என்று சினிமா விமர்சகர்களும் ரஞ்சித்தை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். எது எப்படியோ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் உருவாகியிருக்கும் கருத்தாக்கம் தனது வாக்கு வங்கி அரசியலை பதம் பார்த்து விடுமா, அதை விட்டுவிடக் கூடாது என்று thirumavalavan யோசிப்பதாகவும், புதிதாக ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கலாம், அதன் மூலம் அரசியல் அதிகாரத்தை நாமும் சுவைக்கலாம் என்று ரஞ்சித் திட்டம் தீட்டி வருவதாகவும், இந்த இருவரது கீழ்த்தரமான அரசியலை தலித் மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் என்று பல தலித் செயற்பாட்டாளர்கள் கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.